அவங்கள தொடர்ந்து சிவகிரி காமராஜர் அவர்கள் அவருடைய அனுபவத்தை பற்றி கொஞ்சம் பேசுவார்.
பிடி மாஸ்டர் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் நம்மளுடைய தியான வழியை எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் யோக முறைகளை சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அவர் சுருக்கமாக அவர் அவருடைய அனுபவத்தை சொல்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளார முடிச்சிருக்கேன்.
இந்த வாய்ப்பளித்த இறைவனுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிவிட்டு நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன் என்னோடய ஸ்பீக்கை. நான் படித்தது வந்து கோயம்புத்தூர் ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயத்தில் தான் படித்தேன். கிட்டத்தட்ட ஆறு வருஷம் நான் அங்கேயே படித்தேன். படிக்கிற காலகட்டத்தில் ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் விவேகானந்தரை பற்றியான நிறையா சிந்தனைகள் எனக்குள்ளே ஓடிச்சு. டெய்லியும் அங்கே ப்ரேயர்ஸ் இருக்கும் நான் படித்த காலேஜில். அப்போ இருந்து என் மனசுக்குள்ளே வந்து ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருந்தது. எப்படி விவேகானந்தருக்கு வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து வாழும்போதே ஒரு குருவாக அவருக்கு கிடைச்சாரோ, அதே மாதிரியே எனக்கும் ஒரு வாழ்ந்துட்டுருக்கக்கூடிய ஒரு குரு வந்து எனக்கு வேணும் அப்படின்னு நான் அப்போவே இறைவன்கிட்ட சங்கல்பம் வச்சுக்கிட்டு இருந்தேன். நிறையா நாள் அதுக்கான மெடிடேஷனும் இருப்பேன். இறைவன்கிட்ட என்னுடைய விஷயங்களை வந்து அதிகாலை அமிர்த வேளைன்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் எந்திரிச்சு மெடிடேஷன் பண்ணும்போது எனக்கு ஒரு குரு வேணும், என்னுடைய வாழும் குரு வேணும், அதாவது இப்போ வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய காலத்தில் ஒரு நல்ல தெய்வீகமான ஒரு குரு எனக்கு வேணும் அப்படின்னு நான் ரொம்ப நாளாக தவம் பண்ணது உண்டு. அதோட விளைவாக வந்து சுவாமிகளை வந்து என்னுடைய ஊர் பக்கத்தில், நான் இருக்கிறது சிவகிரி, சுவாமிகள் வந்து ஒரு ப்ரோக்ராமுக்காக கொடுமுடி வந்திருந்தார். அப்போ வந்து இறையாற்றலோட உதவினால் அவரை சந்திக்கிறதுக்கான எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அப்போ முத முதலாக சந்திக்கும் போதே எனக்கு ரொம்ப நாளாக அவர்கிட்ட பேசி பழகுன மாதிரியே ஒரு ஃபீலிங். பத்து வந்து பண்ணனி பார்த்து பேசணுன்னே எனக்கு ரொம்ப நாள் அவர்கிட்ட பேசி பழகுன மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் ஆச்சு. அப்போ அவர்கிட்ட ஃபோன் நம்பர், விலாசங்கள் எல்லாமே வாங்கிட்டு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு மேலே வந்து சாமிக்கிட்ட நான் தொடர்பில் இருக்கேன். நான் இங்கே வந்து யோகா பயிற்சிகள், தியான பயிற்சிகள் பண்ணுவேன். வாழும் குரு எப்படி வந்து ஒரு மனிதனுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் சுவாமி விவேகானந்தர்கிட்டருந்து நான் கற்றுக்கிட்டேன். எப்படி அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்டருந்து அற்புதமான தெய்வீக கலைகளையும் குணங்களையும் அவர் உள்வாங்கினாரோ, அதே மாதிரி தமிழ்வேல் சுவாமிகள்கிட்டருந்தும் நான் அந்த மாதிரியான தெய்வீக குணங்களையும் கலங்கள் கலைகளையும் ஒவ்வொரு நாளுமே அவர்கிட்டருந்து நான் வாங்கிட்டு தான் இருக்கேன்.
மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு இந்த வாழும் குரு தமிழ்வேல் சாமிகள் கிடைச்சது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷன்தான். உங்கள் எல்லாத்துக்கும் அதே மாதிரி தான். இப்போ நம்மளுடைய நிகழ்காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற குருமார்கள் கிடைக்கிறது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அது வந்து நம்ம ஊர்லேயே கிடைச்சிருக்காரு தமிழ்வேல் சாமிகள். அனைவரும் இவர் இவர்கிட்ட வந்து யோகா கலைகள் கற்றுக்கிட்டு, எக்ஸசைஸ் எல்லாமே கற்றுக்கிட்டு, வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை கருத்துக்களையும் நமக்கு கற்றுத் தருவார். இவரை நாம் யூஸ் பண்ணிக்கணுங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
நல்ல வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.